Hi everyone, welcome to Pen Paper T N P S C. So இது வந்து தேர்ட் யூனிட்டு. ஸோ தேர்ட் யூனிட்டில் ஃபஸ்ட்டு வந்து நானிலம் படைத்தவன். ஸோ நானிலம் படைத்தவன் முடியரசன் எழுதியது. ஸோ அதனால் ரொம்ப முக்கியமானது. ஸோ ஃபஸ்ட்டு இந்த நுழையும் முன்னில் என்ன கொடுத்துருப்பாங்க அப்படின்னா, ஸோ ரொம்ப சிம்பிளாக சொல்லிடுறேன். காடை வந்து விளைநிலமாக மாற்றினாங்க. விளைநிலமாக மாற்றினோடனே அதில் பயிர் செஞ்சாங்க. அந்த பயிர் செஞ்சதுக்கப்புறம் ஒரு ஊர் உருவாகுது. அந்த ஊரில் பல தொழில் செய்கிறாங்க. அதற்கப்புறம் தொழிலும் வணிகமும் அவங்களுடைய வாழ்க்கையை உயர்த்துது. ஓகேவா? ஸோ நான் சொன்னதை அப்படியே எழுதலாமா? காடு, காடை விளைநிலமாக மாற்றுறாங்க, அதில் பயிர் செய்கிறாங்க, அதில் பயிர் செய்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு ஊராக மாறுது. அந்த ஊரில் பல தொழில் செய்கிறாங்க. அதுக்கப்புறம் தொழிலும் வணிகமும் அந்த மக்களை வந்து அவங்களுடைய வாழ்க்கையை உயர்த்துது. ஓகேவா? ஸோ இதுதான் இதுக்குள்ளே இருக்கும். அடுத்து பாடலுக்கு போயிடுவோம். ஸோ பாடல் வரி கேட்க சான்ஸ் இருக்குது, அதனால் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். ஃபஸ்ட்டு முடி அரசனா, அப்போ அரசன் அரசன் ஒருத்தர் இருக்கார்ப்பா. முத முதல்ல அவர் தான்ப்பா முத முதல்ல தோன்றுனவர். அந்த அரசன் என்ன செய்கிறாருன்னா, கல் முள் இருக்கிற காடை, கல்லும் முள்ளுமா இருக்கிற காடை என்ன செய்கிறாரு, வளப்படுத்தி நகராக்குறாரு. அதுக்கப்புறம் நாடாக்குறாரு. ஸோ அந் திருப்பி சொல்கிறேன். ஃபஸ்ட்டு கல்லும் முள்ளும் இருக்கிற ஒரு காடை வளப்படுத்தி ஊராக்குறாரு, அதை நகராக்குறாரு, அதை நாடாக்குறாரு. அந்த நாட்டுக்கு இவர் அரசனாகிறாரு. ஓகேவா? அப்போ முடி அரசன் அப்படிங்கிறத இதை இப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. கல்லும் முள்ளும் இருக்கிற ஒரு காடைப்பா, அந்த காட்டை இவர் தான் வளப்படுத்தி ஊராக்குறாரு, நகராக்குறாரு, நகரென்று அதுக்கப்புறம் நாடாக்குறாரு. அதான் போட்டிருப்பாங்க, ஊராக்கி ஓங்கும் நகராக்கி நாடென்ற பேராக்கி. ஸோ அதுதான் அதை யாரை அர ஆக்குனா அப்படின்னா ஒரு அரசன். அந்த அரசன் பேர் முடியரசன். ஓகே தானே? அப்போ ஃபஸ்ட்டு மூணு வரியை இப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அரசன் தானே, அதுக்கப்புறம் அந்த இடத்துல அவன் அவன்னே வந்திருக்கும். பேராக்கி வாழ்ந்த பெருமை அவன் பெற்றான், அவன் வருதா? அதே மாதிரி மாந்தன் அவன் அவன் வருதா? அதுக்கப்புறம் இங்கே பாருங்களேன், சுற்றி கொடி பொறித்தான், அதுக்கப்புறம் முக்குளித்தான், முத்தெடுத்தான், வந்தவன் தான், மிக்கவன் தான். ஸோ இந்த மாதிரி அவன் அவன்னே வரும். ஸோ நீங்கள் இந்த ஃபுல்லாக பாடலை ஒரு தடவை படிச்சிட்டிங்கன்னா அந்த இது நான் சொல்ல வர்றது உங்களுக்கு புரியும். நான் ஃபுல்லாக நானே ஒரு தடவை படிச்சு காமிக்கிறேன். கல்லெடுத்து முள்ளெடுத்து காட்டு பெருவெளியை மல்லெடுத்து திண்டோல் மரத்தால் வளப்படுத்தி ஊராக்கி ஓங்கும் நகராக்கி நாடென்ற பேராக்கி வாழ்ந்த பெருமை அவன் பெற்றான் மாநிலத்தில். ஸோ மொத்தம் நாலு நிலம்ப்பா. அந்த நாலு நிலத்துல இப்படி இந்த பேர் கொடுத்துருப்பாங்க, முல்லை, மருதம், குறிஞ்சி, நெய்தல். ஸோ ஆர்டராக இருக்காது, மாறி மாறி தான் கொடுத்துருக்காரு. ஸோ அந்த நாலு நிலம் இந்த வார்த்தையும் ஞாபகம் வச்சுக்கணும். ஃபஸ்ட்டு கல் முள்ளுமா இருக்கிற காட்டை வளப்படுத்தி ஊராக்குறியான், நகராக்குறியான், அதுக்கப்புறம் நாடாக்குறியான். அது யார்? அரசன். அந்த அரசன் பேர் முடியரசன். ஓகே தானே? அதற்கப்புறம் அவன் அவன் வருது. ஸோ அதை ஞாபகம் வச்சுக்கணும். இங்கே நாலு நிலம்ங்கிறது நாலு இதை கொடுத்துருப்பாங்க. ஸோ வரிசையாலாம் இருக்காது. ஸோ அதையும் ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ அந்த நா நிலம் அப்படிங்கிறது இந்த வார்த்தையை வந்துச்சுனாலும் இது முடியரசன் எழுதிய பாட்டு தான். கண்டபெரும் நாகரிக மாந்தனவன். நாகரிக மாந்தன் யாருப்பா? முடியரசன் தான். இப்போ அரசன் தான் இப்போ நாகரிக மாந்தன். அப்போ முடியரசன் நாகரிக மாந்தனவன், இந்த வார்த்தையும் ஞாபகம் வச்சுக்கணும். அதுக்கப்புறம் ஆழ கடகடந்தான் அஞ்சும் சமர்கடந்தான் சூழும் பனிமலையை சுற்றி கொடி பொடித்தான். இந்த தான் தான் அவன்கிறத அந்த அவனை குறிக்கிற மாதிரியே வரும். கடல் கடந்தான், அஞ்சும் சமர் கடந்தான், கொடிபொடித்தான், முக்குளித்தான், முத்தெடுத்தான். ஸோ இந்த மாதிரியான அவன் அவனுங்கிற நீங்கள் இந்த வா இதை இப்போ நல்லா படிச்சுட்டு இந்த அவன் அவன் அந்த வார்த்தையை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வணிகம் செய்கிறான். எதை எதை வச்சு வணிகம் செய்கிறான்னா ஏலம் மிளகு. ஸோ இந்த வார்த்தையை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏலம் மிளகு முதற் பண்டங்கள் ஏற்றி பயன் நல்கும் வணிகத்தால். அப்போ ஏலம் மிளகு வணிகம் அப்படின்னு வந்துருச்சுன்னா அரசன் தான் வணிகம் செய்கிறான். நான் ஏற்கனவே இங்கே மேலே சொன்னேன்னா ஃபஸ்ட்டு காடை விளைநிலமாக்கி அதுக்கப்புறம் அதில் பயிர் செஞ்சு ஊராக்குறியா அப்படின்னா அந்த ப்ராசஸ் தான் உள்ளே வருது. அப்போ கல் முள் இருக்கிற காடை வளப்படுத்தி ஊராக்கி நகராக்கி நாடாக்குறியா யார்? அவன். அவன் யார்? முடியரசன் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ அந்த ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக அந்த இதை சொல்கிறேன். அப்புறம் நான்கு நிலம்னு வருது. அப்புறம் மாந்த நாகரிக மாந்தனவன், அவன் யாரு? முடியரசன். அதுக்கப்புறம் கடல் கடந்தான், சமர் கடந்தான், கொடி பொறித்தான், முக்குளித்தான், முத்தெடுத்தான். அதுக்கப்புறம் வணிகம் செய்கிறான். எதை எதையும் வச்சு வணிகம் செய்கிறான்? ஏலம் மிளகு முதற் பண்டங்கள், அந்த பண்டங்கள்லாம் வச்சு வணிகம் செய்கிறான். அதுக்கப்புறம் கண்டங்கள் சுற்றி களமேறி வந்தவன் தான், வந்தவன் வந்தவன் வருதா, அவன் அவனே வரும், அதை ஞாபகம் வச்சுக்கணும். அப்புறம் அஞ்சாமை மிக்கவன் தான். ஸோ எதுக்கும் பயப்பட மாட்டேன், அவ்வளோ தைரியமானவன். ஆனாலும் சான்றோர்கள் அஞ்சுவதை அஞ்சி அகற்றி விலகிடுவான். ஸோ இதை அப்படியே யாவுமே வச்சுக்கோங்க. ஸோ இதை கேள்வியாகவே கூட மாற்றி கேட்கலாம். என்ன அப்படின்னா இந்த முடியரசன் அவர்களுடைய பாடலில் வந்து அஞ்சாமை மிக்கவன் தான், ஆனால் யாருடைய யாருடைய யார் சொன்னதை வந்து வந்து செய்ய மாட்டேன், அகற்றி விலக்கிடுவான் அப்படின்னா சான்றோர்கள் அஞ்சுவதை வந்து அஞ்சு விலக்கிடுவான். ஸோ சான்றோர்கள் அப்படின்னு ஒரு ஆப்ஷனை வச்சு ஒரு கேள்வியாகவே கேட்கலாம். ஸோ அப்போ சான்றோர்கள் அப்படிங்கிற அந்த வார்த்தை முக்கியம். அப்போ அஞ்சாமை மிக்கவன் தான், ஆனாலும் சான்றோர்கள் அஞ்சுவதை அஞ்சி அகற்றி விலகிடுவான். இப்போ சான்றோர்கள் அஞ்சும் தீ தீமையை வந்து செய்ய அஞ்சுபவன் அப்படிங்கிறது. ஸோ அப்போ யார் யார் அஞ்சும் தீமைகளை செய்ய அஞ்சுபவன் அப்படிங்கிற கேள்வி வந்துச்சுன்னா சான்றோர்கள் அப்படிங்கிறது ஆன்சர். ஸோ ஞாபகம் வச்சுக்கணும். அப்புறம் சொல்லும் பொருளும், மல் எடுத்த அப்படின்னா வலிமை பெற்ற, மல் எடுத்தனா வலிமை பெற்ற, சமர் அப்படின்னா போர். அதுக்கப்புறம் நல்கும்னா தரும், கழனி வயல், இது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். நல்கிறது அப்படின்னா தர்றது, நல்கிறதுனா கொடுக்கறது, தர்றது, அதை தரும். அப்புறம் மரம்னா வீரம், இதுவும் நிறைய பேருக்கு தெரிஞ்சது. அதுக்கப்புறம் எக்களிப்புனா பெரும் மகிழ்ச்சி, களம்னா கப்பல், இதுவும் நிறைய பேருக்கு தெரிஞ்சது. ஆழினா கடல். ஸோ நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம் ஆழி பெருக்கு அப்படின்லாம் பார்த்துருக்கோம்ல, அதனால ஆழி அப்படின்னா கடல். ஓகேவா? அப்புறம் சொல்லும் பொருளும். ஸோ பாடலை படித்தாலே ஈஸியாக புரியும். ஸோ சொல்லும் பொருளும் ஒரு தடவை ரீட் பண்ணிக்கோங்க. அப்புறம் நூல்வெளிக்குள்ள முடி அரசனா, அவருடைய இங்கே அரசன்னு வருது. அரசன்னா யாருப்பா? ராஜா. அங்கே ராசுன்னு வருதா? துறை ராசு, துறை ராசு. நம்ம இந்த பிரிட்டிஷ் காலத்துலலாம் என்ன சொல்லுவோம்? பிரிட்டிஷ் காலத்துலலாம் இந்த ஜாக்சன் துறை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ துறை ஃபஸ்ட்டு அரசன் இருந்தாங்கப்பா. அந்த அரசனுக்கு பதிலாக தான் பிரிட்டிஷ் வந்து ஆள்றாங்க. அவங்க யார்? துரை. ஓகேவா? அப்போ முடி அரசன்னா துறைன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ராசா, அதனால ராசு, சும்மா செல்லமாக கூப்பிட்றாங்க, ராசாவை ராசுன்னு கூப்பிட்றாங்க. ஓகேவா? அப்போ முடி அரசன்னா துறை ராசு. ஓகே தானே? அதுக்கப்புறம் இவர் எழுதிய நூல்கள் ஒரு மூணே மூணு நூல்கள் கொடுத்துருக்காங்க. ரெண்டு காவியம் எழுதியிருக்காருப்பா. ஒன்று வீரமான காவியம், இன்னொன்று காவிய பாவை. அதுக்கப்புறம் பூங்கொடி, பூங்கொடி வீரமான காவியம் ஒன்று, காவிய பாவை ஒன்று. அதுக்கப்புறம் இவரை திராவிட நாட்டின் வானம்பாடி என்று பாராட்டப்பட்டவர். இதையும் ஞாபகம் வச்சுக்கணும். அதுக்கப்புறம் இப்போ நம்ம பார்த்த பாடல் வந்து புதியதொரு விதி செய்வோம் அப்படிங்கிற நூலில் இடம்பெற்றுள்ளது. இந்த புதியதொரு விதி செய்வோம் அப்படிங்கிற அந்த ஹெட்டிங்கை அந்த பாட்டுக்கு மேலே எழுதி வச்சுக்கோங்க. அதற்கு அடுத்து கீழே வந்து ஒரு பாட்டு, பாரதியார் அவர்களுடைய பாட்டு தெரி கொடுத்துருக்காங்க. ஸோ இது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச பாட்டு தான். வெள்ளி பனிமனையின் மீது உலாவுவோம், மேலை கடல் முழுதும் கப்பல் விடுவோம், கங்கை நதிப்புறத்து கோதுமை பண்டம் காவிரி வெற்றிலைக்கு மாறுகொள்வோம். ஆக்சுவலாக அதில் என்ன மீனிங் அப்படின்னா, கங்கையில் அந்த ஏரியாவில் விளையிற கோதுமையை வாங்கிக்கிட்டு நம்ம காவேரி கரையோரமாக விளையிற வெற்றிலையை வந்து நம்ம கொடுத்துட்டு அதை வாங்கிக்குவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சிங்க மராட்டியர்தம் கவிதை கொண்டு சேரத்து தந்தங்கள் பரிசளிப்போம். இப்போ சிங்க மராட்டியம், ஸோ அந்த சிங்கு மராட்டியர் அவங்களுடைய கவிதையை நம்ம வந்து பார்த்து படித்து அதுக்கு நம்ம பரிசாக என்ன கொடுக்குறோம் அப்படின்னா சேர் சேரத்து தந்தங்கள் வந்து நம்ம வந்து சேரத்து தந்தங்கள் அப்படின்னா இங்கே கேரளா ரீஜியனை வந்து மீன் பண்ணுறாங்கங்கிற மாதிரி அர்த்தம். அப்போ சேரத்து தந்தங்களை வந்து நம்ம திருப்பி வந்து இப்போ கிஃப்டாக கொடுக்குறோம், அதே பரிசளிக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. வந்து பாரதியார் அவர்களுடைய பாட்டு ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ அதற்கப்புறம் புக் பேக் ஆன்சரு. போர்க்களத்தில் வெளிப்படும் குணம் வீரம், கல் கூட்டல் எடுத்து கல் எடுத்து. அதற்கப்புறம் நான்கு கூட்டல் நிலம் நானிலம். அடுத்த கொஸ்டின், நாடு கூட்டல் என்ற நாடென்ற, களம் கூட்டல் ஏரி களமேரி. அவ்வளோதான். ஸோ அதுக்கு அடுத்து இந்த கடலோடு விளையாடுன்னு இருக்கும். ஸோ இது ஒரு தடவை லைட்டாக ரீட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மீனவர்களை பற்றி கொஞ்சம் சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் இது எல்லாமே ஐலசா ஐலசான்னு வரும். ஸோ பழைய சிலபஸில் வந்து விடிவெள்ளினா அப்படியே ஒரு மேட்ச் the following, விரி கடலே, பள்ளிக்கூடம், அடிக்கும் மலை நம் தோழன். ஸோ இதை பூரா ஒரு இதாக கேட்டுட்டு இதை வந்து மேட்ச் the ஃபாலோயிங்காக கேட்பாங்க. பட் இப்போ நமக்கு சிலபஸில் இது டேரெக்டாக இல்லாதனால ஜஸ்ட் ரீட் மட்டும் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ஐலசா ஐலசாங்கிறது வந்து பின்னாடி இந்த பாடலை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. பின்னாடி வந்து அது வந்து நாட்டுப்புற இயல் ஆய்வு அப்படிங்கிற அந்த புக்கில் இருந்து தான் அந்த பாடல் இடம்பெற்றிருக்கும். அதை தொகுத்தவனுடைய பெயர் சக்திவேல் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அந்த பாயிண்ட்டை மட்டும் நம்ம ஞாபகம் வச்சுக்கிட்டா போதுமானது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு இதை இங்கே மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ முழு நிலவேனா கண்ணாடி, பிடிக்கும் மீன்கள் நம் பொருட்கள். ஸோ என்ன என்ன மின்னல் வரினா அரிச்சுவடி. ஸோ அதே மாதிரி ஒரு மேட்ச் the following பின்னாடி இருக்கும். ஸோ அது மாதிரி இதுக்குள்ளே இருந்தும் கேட்கலாம். பட் இது இப்போ சிலபஸில் நமக்கு டேரெக்டாக அது இல்லாதனால இதை கேட்கறதுக்கான சான்ஸ் கம்மி தான். பட் இருந்தாலும் படிச்சுக்கணும், ஓரளவுக்காவது ஞாபகம் வச்சுக்கணும். ஒரு மேட்ச் the following கொடுத்தா ஒரு எலிமினேஷன் மெத்தடில் போடுற அளவுக்காவது இதை ஃபுல்லாக ஞாபகம் வச்சுக்கணும். ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். விடி வெள்ளினா விளக்கு, விரி கடல் பள்ளிக்கூடம், அடிக்கும் மலை தோழன், மேகம் குடை, மணல் வந்து பஞ்சுமெத்தை, விண்ணின் இடி வந்து கூத்து மாதிரி இருக்கான், புயல் ஊஞ்சல், பனிமூட்டம் போர்வை. ஸோ இந்த மாதிரி ஈஸியாக தான் இருக்கும், ஞாபகம் வச்சுக்கோங்க முடிஞ்ச அளவுக்கு. அப்புறம் சொல்லும் பொருளும், கதிர் சுடர், கதிர் சுடர். அப்போ கதிர்னா கதிரவன், சுடர்னா ஒளி, முடிஞ்சு. மின்னல் வரி, மின்னல் வரி கோடுங்கிற மீனிங்கில் வருது. அப்போ மின்னல் வரினா மின்னல் கோடு. அரிச்சுவடினா அகர வரிசை எழுத்துக்கள். இது எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தான். அடுத்து ஸோ அந்த பாடலின் பொருள் அது நீங்கள் படிக்கிறப்பே உங்களுக்கு நல்லாவே புரியும். பட் இருந்தாலும் இதையும் பா யாரும் வச்சுக்கோங்க. ஏன்னா அந்த மேட்ச் the following நம்ம கேட்குறாங்கல்ல. ஸோ அந்த விண்மீன்களே விளக்குகள், விரிந்த கடலே பள்ளிக்கூடம். ஸோ இப்படி கூட நம்ம ஈஸியாக படிச்சுக்கலாம். கால் அட க கடல் அலை தோழன் அப்படின்னு சொல்லி இங்கனக்குள்ளே கூட நம்ம ஈஸியாக படிச்சுக்கலாம். ஸோ அதே தான் இங்கேயும் கொடுத்துருப்பாங்க. பட் இங்கனக்குள்ளே ஈஸியாக படிச்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக ஸோ இதையும் ஒரு தடவை ரீட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் நெய்தல் திணையை பற்றி கொடுத்துருப்பாங்க. நெய்தல் திணைனா என்ன? கடலும் கடல் சார்ந்த இடமும் தான் நெய்தல் திணை. அதுக்கப்புறம் மக்களுங்கிற மக்கள் எந்தெந்த அந்த மக்கள், அதாவது நம்ம பின்னாடி நைன்த்து டென்த்தில் படிக்கிறப்போ ஒரு டேப்லர் காலம் படிப்போம். அஞ்சு நிலத்துக்கும் சேர்த்து எல்லாம் யார் யார் என்ன என்ன அப்படிங்கிறத ஃபுல்லாகவே படிப்போம். ஸோ அதை இங்கே இங்கே நெய்தலுக்கு மட்டும் கொடுத்துருக்காங்க. ஸோ தொழில் பூ ஒரு நாலே நாலு ஹெட்டிங்க்கு கீழே மட்டும் அதை கொண்டு வந்திருக்காங்க. மக்கள் வந்து பரதவர் பரத்தியர். தொழில் என்னென்ன தொழில்? ஸோ கடலும் கடல் சார்ந்த இடமும். அப்போ கடலை என்ன செய்வாங்க? மீன் பிடிப்பாங்க. உப்பு விளைவித்தல்னா அந்த கடல் தண்ணியை எடுத்து தேக்கி வச்சு உப்பாக மாற்றுவாங்க. அதுக்கப்புறம் பூ, அங்கே விளைவிக்கக்கூடிய பூ வந்து தாளம்பூ. அதுக்கப்புறம் நூல்வெளி. நூல்வெளிங்கிறது இந்த இடத்துல நாட்டு அதாவது நாட்டுப்புற பாடலை பற்றி கொடுத்துருப்பாங்க. ஸோ உழைக்கும் மக்கள் தங்கள் களைப்பை மறக்க உற்சாகத்துடன் பாடும் பாடலே நாட்டுப்புற பாடல். இப்போ நாட்டுப்புற பாடல் ஒரு கேள்வி. அதுக்கப்புறம் வாய்மொழி இலக்கியம்னா என்ன? காதிலேயே கேட்டு திருப்பி வாய்மொழியாகவே வழங்கப்படுவது. அதாவது இங்கே ஒருத்தர் இருப்பார்ப்பா, அவர் இன்னொருத்தவருக்கு சொல்லுவார், அவங்க பாடுவாங்க. திருப்பி அது இன்னொருத்தவங்களுக்கு சொல்லுவாங்க, அவங்க பாடுவாங்க இந்த நாட்டுப்புற பாடலை. ஸோ அப்போ ஒரு ரிட்டனாக எதுவுமே இருக்காது, வாய்மொழியாகவே தான். ஒருத்தர் இன்னொருத்தவருக்கு சொல்லி கொடுத்தது, திருப்பி அவர் இன்னொருத்தருக்கு சொல்லி கொடுத்தது, அவர் பாடுறதை வச்சு நாலு பேர் கற்றுக்குவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு வாய்மொழி இலக்கியம்னா என்ன அப்படிங்கிறது சொல்கிறாங்க, அவ்வளோதான். ஸோ அப்போ வாய்மொழி இலக்கியம் அப்படின்னா காதால் கேட்டு வாய்மொழியாகவே வழங்கப்பட்டு வருவதால் இதனை வாய்மொழி இலக்கியம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஏற்றப்பாட்டு, ஓடப்பாட்டு முதலான தொழில் பாடல்களும். அப்போ இது ரெண்டும் தொழில் பாடல் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். இது ரெண்டும் தொழில் பாடல். அதுக்கப்புறம் விளையாட்டு பாடல்கள், தாலாட்டு பாடல்கள். ஸோ விளையாட்டு பாடல்கள்னா சிறுவர் சிறுமியர் பாடுறது, தாலாட்டு பாடல்னா குழந்தைகளுக்காக பாடுறது. ஸோ இந்த மாதிரியான பாடல்களும் நாட்டுப்புற பாடல் தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதற்கப்புறம் இந்த நம்ம பார்த்தோம்ல இந்த பாடல் வந்து நாட்டுப்புற இயல் ஆய்வு அப்படிங்கிற புக்கில் சு சக்திவேல் தொகுத்தது. அந்த புக்கில் இருந்து ஒரு பாட்டு கொடுத்துருக்காங்க. இந்த புக்கை வந்து தொகுத்தவர் சு சு சக்திவேல். இதை கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கணும். அப்புறம் புக் பேக் ஆன்சரு, கதிர் சுடர் என்னும் சொல்லை பிரித்து எழுதினால் கதிர் கூட்டல் சுடர், மூச்சடக்கி மூச்சு கூட்டல் அடக்கி, பெருமை கூட்டல் வானம் பெருவானம். அதுக்கப்புறம் அடிக்கும் கூட்டல் அலை அடிக்கும் அலை அப்படியே தான் வரும். ஸோ இந்த ஆப்ஷன், இந்த கொஷின் ரொம்ப முக்கியம். அடிக்கும் மலைன்னு போற்றக்கூடாது, இது தப்பு, இது தப்பு, இது தப்பு. அடிக்கும் மலை இதுதான் கரெக்டான ஆன்சர், அடிக்கும் அலை. ஓகேவா? அதுக்கப்புறம் நான் சொன்னேன்னா ஒரு மேத்ஸ் ஃபாலோயிங் கேட்பாங்கன்னு சொல்லி இதுதான் அது. விடிவெள்ளி விளக்கு, மணல் பஞ்சு மெத்தை, புயல்னா ஊஞ்சல், பனிமூட்டம்னா போர்வை. ஓகேவா? ஸோ அவ்வளோதான். ஸோ அடுத்தது வந்து என்ன கொடுத்துருப்பாங்க அப்படின்னா வளரும் வணிகம். ஸோ இதுவுமே டேரெக்டாக சிலபஸில் இல்லை அப்படின்னு சொல்லி நிறைய பேர் ஸ்கிப் பண்ணுறாங்க. பட் ரொம்ப பேசிக்காக இருக்கும். நான் ஹைலைட் பண்ணி கொடுத்த விஷயங்களையும் அதுக்கப்புறம் ஒரு சில பாடல் வரிகள் அது எந்த நூலுன்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ அதை மட்டும் நான் கட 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 கடன்னு சொல்லிடுறேன். ஸோ இதுலேயும் இதையும் அடுத்து இலக்கணமும் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thank you, thank you to all, thank you.